ஏழை குடும்பத்தில் பிறந்த பிரகாஷ் அவனுடைய அப்பா இறந்தது முதல் அவனை கண்டிக்க ஆள் இல்லாததால் அவன் இஷ்டத்துக்கு வளர்ந்தான். அவனுடைய அம்மா வசந்தி கட்டிட வேலைக்கு சென்றுதான் தன் மகனை படிக்க வைத்துக் கொண்டிருந்தாள். பிரகாஷுக்கு அவன் அம்மா வசந்தியின் மீது அவ்வளவாக பாசம் கிடையாது. அவன் அம்மாவை ஏமாற்ற நினைத்தால் மட்டுமே அம்மாவின் மீது பாசமாக இருப்பது போல் நடிப்பான். தன் மகன் பாசமாக பேசியதும் அவள் கையில் உள்ள பணத்தையெல்லாம் கொடுத்து விடுவாள். பணம் கையில் கிடைத்தவுடன் அவன் நண்பர்களுடன் சென்று பதினெட்டு வயதிலேயே குடிப்பது, ஊர் சுற்றுவது என கிளம்பி விடுவான். தன் மகன் சந்தோஷமாக இருந்தால் போதும் என நினைத்தாள் வசந்தி. அவன் எப்படி வளர்கிறான், என்ன பழக்கங்கள் அவனிடம் இருக்கிறது என்று கவனிக்காமல் இருந்தாள். அதனால் பிரகாஷ் அவன் இஷ்டம் போல பல தீய பழக்க வழக்கங்களுக்கு ஆளாக அது மற்றவர்கள் மூலம் வசந்திக்கு தெரிய வர தன் மகன் போக்கு சரியில்லை என்று தெரிந்ததும் வசந்தி பிரகாஷை கண்டித்தாள். ஆனால் அவன் அம்மா என்றும் பாராமல், நான் என் இஷ்டத்துக்கு தான் இருப்பேன், நீ சொல்றதெல்லாம் கேட்க முடியாது, இப்படியே சொல்லிக்கிட்டு இருந்த நான் வீட்டுக்கே வரமாட்டேன் என கோபமாக தன் அம்மாவிடம் பேசிவிட்டு வெளியில் சென்று விட்டான். வெளியில் சென்றவன் வீட்டுக்கு வர தாமதமானதால் தன் மகன் பாசமே இல்லாமல் பேசியது வசந்திக்கு கஷ்டமாக இருந்தாலும் அந்த வலியை மனதோடு வைத்துக்கொண்டு வெளியில் சென்று தன் மகனை தேடினாள். இரவு பத்து மணி ஆகியும் அவனை காணவில்லை. அவள் சாப்பிடக்கூட முடியாமல் தன் மகனை தேடிக்கொண்டிருந்தாள். அப்போது யாரோ ஒருவன் ரோட்டில் போதையில் மயங்கி கிடந்தான். அதை பார்த்த வசந்தி, கடவுளே, அது தன் மகனாக இருக்கக்கூடாது என வேண்டிக் கொண்டாள். அவன் அருகில் சென்றாள். அவள் வேண்டுதல் பலிக்கவில்லை. அங்கு போதையில் மயங்கி கிடந்தது அவள் மகன்தான். கட்டிட வேளையில் நிறைய செங்கல்களையும் கலவைகளையும் அள்ளிக்கொண்டு சுமப்பவளுக்கு இருபது வயது மகனை அவள் முதுகில் சுமப்பது பெரிதாய் தெரியவில்லை. போதையில் மயங்கிய மகனை முதுகில் சுமப்பதை பார்த்து ரோட்டில் சென்றவர்கள் முகம் சுளித்தனர். அதனால் வசந்தி கொஞ்சம் வருத்தப்பட்டு ஆட்டோவில் தன் மகனை அழைத்துச் செல்ல முடிவெடுத்தாள். ரோட்டில் வந்த ஒரு ஆட்டோவை நிறுத்தி அவளே தன் மகனை ஆட்டோவில் உட்கார வைத்தாள். ஆட்டோவில் தன் மகனை ஏற்றியதும் அவள் முதுகில் இருந்த பாரம் குறைந்தது. ஆனால் அவள் மனதில் உள்ள பாரம் அதிகமானது. அவள் வீடு வந்ததும் தன் மகனை ஆட்டோவில் இருந்து வீட்டுக்குள் அழைத்துச் செல்வதை அந்த தெருவே வேடிக்கை பார்த்தது. அது வசந்திக்கு இன்னும் மனக்கஷ்டத்தை கொடுத்தது. ஆட்டோவிற்கு பணம் கொடுத்து அனுப்பிவிட்டு வீட்டிற்குள் சென்று கதவை பூட்டிக் கொண்டு கதவருகே நின்று தெருவில் உள்ளவர்கள் பேசுவதை கேட்டு கண்ணீர் வடித்தாள். மறுநாள் எழுந்ததும் பிரகாஷ் அவன் அம்மாவிடம் எதுவும் சொல்லாமல் வெளியில் சென்று விட்டான். தனக்கு ஆதரவாக இருப்பான் என நினைத்து வளர்த்த மகனும் இப்படி குடிகாரனாக இருக்கிறான் என்று நினைத்து வருத்தப்பட்டாள். பிறகு அவனுக்காக சாப்பாடு ஆக்கி வைத்துவிட்டு கட்டிட வேலைக்கு சென்றாள். இப்படியே சில நாட்கள் ஓடியது. தன் மகன் எப்போதுதான் மாறுவான் என நினைத்து கடவுளை வேண்டிக் கொண்டாள். கல்லூரி படிப்பை முடித்த பிறகும் எந்த வேலைக்கும் போகாமல் ஊர் சுற்றுவது, நண்பர்களுடன் சேர்ந்து குடித்துவிட்டு யாரையாவது வம்பு இழுப்பது என்று காலம் கடத்தினான்.
சில நேரம் குடிக்க காசு இல்லாமல் தன் அம்மா வைத்திருக்கும் பணத்தை திருடி குடிப்பான். தன் மகன் திருடி குடிக்க ஆரம்பித்ததும் வசந்தி இன்னும் வருத்தப்பட்டாள். இருந்தாலும் பிரகாஷை எதுவும் சொன்னால் அதிகமாக குடித்துவிட்டு ரோட்டில் கிடப்பானே என்று அமைதியாகவே இருந்தாள். ஒரு நாள் அவன் காதலிப்பதாகச் சொல்லி ஒரு பெண்ணை கல்யாணம் செய்து கொண்டு வீட்டிற்கு கூட்டி வந்தான். அது வசந்திக்கு பெரிய அதிர்ச்சியாக இருந்தது. இருந்தாலும் தன் மகனிடம் எதுவும் பேசாமல் அமைதியாக இருந்தாள். அடுத்த நாளிலிருந்து தன் மருமகளுக்கும் சேர்த்து உழைத்தாள் வசந்தி. பிரகாஷ் எப்போதும் போலவே குடிப்பது ஊர் சுற்றுவதுமாகவே இருந்தான். ஒரு நாள் பொறுமை இழந்த வசந்தி தன் மருமகளிடம், ஏமா, இவனுக்கே நான் தான் பெத்த கடமைக்கு சோறு போட்டுக்கிட்டு இருக்கேன், இவனை நம்பி நீ எப்படிமா வந்த? இப்ப இருக்கிற பொம்பளை பிள்ளைங்க எங்க யோசிக்கிறீங்க? உங்க அப்பா அம்மா எதுவும் சொல்லலையாமா என்று கேட்க, அவங்க கிட்ட சொல்லாம வந்துட்டேன், என்னைய தேடுவாங்க என்று அழுதாள் வசந்தியின் மருமகள். இப்படியே பேசி வசந்தியும் அவள் மருமகளும் ராசியாகி விட்டனர். பிரகாஷ் திருந்துவான் என்று பொறுத்து பார்த்தனர். நேரடியாக அவனிடம் சொல்லி இருவரும் அழுதும் பார்த்தனர். ஆனால் அவன் போக்கில் மாற்றம் இல்லை. இதனால் வசந்தியும் அவள் மருமகளும் சேர்ந்து அவனிடம் சண்டை போடுவது போல் போட்டுவிட்டு இருவரும் வீட்டை விட்டு சென்று விட்டனர். பிரகாஷ் எப்போதும் போல குடித்துவிட்டு இரவு வீட்டுக்கு வந்தான். அவன் அம்மாவும் மனைவியும் வீட்டுக்கு வரவே இல்லை. மாமியாரும் மருமகளும் ஒவ்வொரு ஊராகச் சென்று அந்த ஊர்களில் உள்ள பெரிய கோயில்களில் வழிபாடு நடத்தி ஒரு நாள் தங்கியும் இருந்தனர். இப்படியே ஒரு மாத காலம் வீட்டிற்கு வராமல் கோயில் குளம் என்று இருவரும் காலம் கடத்தினர். தன் அம்மாவின் கையை எதிர்பார்த்து இருந்த பிரகாஷ் அன்றிலிருந்து சாப்பாட்டுக்கு வழியில்லாமல் மிகவும் கஷ்டப்பட்டான். அவனுடைய பசி அவனை வேலைக்கு போக தூண்டியது. எப்படியாவது சாப்பிட வேண்டுமே என்று ஒவ்வொரு கடையாகச் சென்று பிரகாஷ் வேலை தேட ஆரம்பித்தான். மதிய நேரம் ஆகும்போது ஒரு கடைக்காரர் மட்டும் அவன் முகம் வாடி இருப்பதை பார்த்து அவனை முதலில் சாப்பிட வைத்து பின்பு வேலைக்கு சேர்த்து கொண்டார். பிரகாஷ் தன் பசியை போக்கிய முதலாளிக்கு மனதார வேலை செய்தான். அவன் வேலை செய்ததை பார்த்துவிட்டு அவனுக்கு சம்பளம் ரூபாய் ஐம்பது சேர்த்து கொடுத்தார் முதலாளி. அதை கையில் வாங்கியவன், இவ்வளோ கஷ்டப்பட்டு சம்பாதிச்ச பணத்தை குடிச்சு அழிக்க வேண்டாமே என்று நேராக வீட்டுக்கு வந்தான். அங்கே அவனுக்காக அவனுடைய அம்மாவும் மனைவியும் காத்திருந்தனர். மறுநாளிலிருந்து பிரகாஷ் வேலைக்கு போக ஆரம்பித்தான். அவன் குடியை கொஞ்சம் கொஞ்சமாக மறந்து இயல்பு வாழ்க்கைக்கு திரும்பினான். அதன் பிறகு அவன் அம்மாவும் மனைவியும் நிம்மதி அடைந்தனர். ஐந்தில் வளையாதது ஐம்பதில் வளையாது. குழந்தைகளை பொறுப்புடன் வளர்ப்பது பெற்றவர்களின் கடமை. அப்படி உங்கள் கடமையிலிருந்து தவறினால் உங்கள் பிள்ளைகள் அவர்கள் வாழ்க்கையில் இருந்தே தவறிவிடுவார்கள். இந்த கதை உங்களுக்கு பிடித்திருந்தால் தயவு செய்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, சப்போர்ட் பண்ணுங்க. நன்றி.